Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன கஞ்சினா, கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு கஞ்சி ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து எங்கள் பாப்பாக்காக நாங்கள் பண்ணுற கஞ்சி. இது பெரியவங்களும் குடிக்கலாம். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ நம்ம ஊரில் விளையிற எல்லா அரிசியும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கருப்பு கவுனி அரிசிக்கு தான் ரொம்ப நிறைய சக்தி இருக்குது, அதாவது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதால இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூளையோட வளர்ச்சி வந்து அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் வீக்கத்தை வந்து குறைக்கும். அப்புறம் பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் வந்து சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். அப்புறம் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கான சக்தியும் இதில் இருக்குது. இதில் ஃபைபர் வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதால நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. அதாவது அரை கப் கவுனி அரிசியில் நமக்கு வந்து மூணு கிராம் அளவுக்கு ஃபைபர் இருக்குது. அண்ட் நீங்கள் வந்து வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த அரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா சுகர் பேஷண்ட்ஸ் வந்து ரைஸ் வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வெள்ளை அரிசிக்கு பதிலாக கருப்பு அரிசியை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டால் சுகர் லெவல் வந்து ரொம்பவே கண்ட்ரோலாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலும் உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்கிறதால இது வந்து கொஞ்சமாக சாப்பிட்டா கூட நமக்கு வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். எல்லா நோய்களையும் குணப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல மருந்தாக அந்த காலத்தில் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போயுமே செட்டிநாடு ஃபங்க்ஷன்ஸில் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக இந்த ஸ்வீட் வந்து, அதாவது இந்த அரிசி வச்சு பண்ணுற ஸ்வீட் வந்து ஒன்று இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கஞ்சி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அரை கிலோ நான் கருப்பு கவுனி அரிசி வாங்கியிருக்கேன். இது வந்து பிக் பாஸ்கெட்டில் வாங்கினது. இப்போ எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்லுமே நமக்கு வந்து இந்த அரிசி கிடைக்கும். இங்கே நாங்கள் இருக்க ஊரில் இந்த அரிசி வந்து கிடைக்காது. அதனால் நாங்கள் ஆன்லைனில் வாங்கியிருக்கோம். உங்களுக்கு வந்து நம்ம ஊரில் வந்து கடையிலே கிடைக்கும். நீங்கள் கடையிலே போய் கருப்பு கவுனி அரிசின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்காக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக ஊதா கலர், டார்க் ஊதா கலர் கலந்தா மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். அரை கிலோவில் இப்போ நான் வந்து பவுட்ரு பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. அரை கிலோ கருப்பரிசி எடுத்துருக்கிறதால நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் உடச்சக்கடலை எடுத்துக்கிறேன், அதாவது பொட்டுக்கடலை. ஸோ ஒரு கப்புக்கு அரை கப் வீதம் வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் முந்திரி எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இதில் வந்து நம்ம அக்ரூட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கடாயை வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அதோட ஸ்மெல் மாதிரி வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். ஏன்னா இந்த அரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி வறுத்து வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு வந்து வெ சீக்கிரமாக வந்து வெ வெந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோம். அண்ட் இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துறாதீங்க, தீஞ்சிர போது. ஏன்னா தீஞ்சிச்சுனாலும் நமக்கு தெரியாது. ஏன்னா அரிசியே வந்து நமக்கு ஒரு டார்க் கலரில் இருக்கிறதால தீஞ்சிருச்சுன்னா அதோட நமக்கு தெரியாது. பட் ஸ்மெல் மட்டும் வரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை வறுத்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம கருப்பு அரிசியில் இந்த கஞ்சி பண்ணுறோம்ல, இதுக்கு பதிலாக நீங்கள் சிகப்பு அரிசியில் கூட பண்ணலாம். இன்கேஸ் கருப்பு அரிசி கிடைக்கலன்னா சிவப்பு அரிசியில் பண்ணலாம். இப்போ அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இதுலேயே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஸ்பூன் சீரகமும் ஒரு ஸ்பூன் மிளகும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப நேரம் வறுபடணும்லாம் அவசியம் கிடையாது. லைட்டாக அந்த ஹீட்லேயே நமக்கு வந்து வறுபட்டுச்சுன்னா போதும். அண்ட் அடுத்து நம்ம உடச்சக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பொட்டுக்கடலை. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்புக்கு அரை கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அண்ட் கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பிஸ்தா ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம வால்நட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஹீட்லேயே நமக்கு வந்து கொஞ்ச நேரம் அது இருந்துச்சுன்னா போதும். அதனால் இதை போட்ட உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை என்ன பண்ணணும்னா நல்லா ஆற விட்டுடணும். ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஸோ நான் மிக்சியில் தான் அரைச்சிக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கிறதால என்ன ஆகும்னா லைட்டாக கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கும். நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சோன்னா நல்லா பவுடராகவே இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நீங்கள் லைட்டாக உப்பு கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம கெடாமல் இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம்னா இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி சல்லடை வச்சும் சலிச்சிக்கலாம், இல்லை மாவு சல்லடை வச்சும் நம்ம சலிச்சிக்கலாம். கொஞ்சம் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தீங்க அப்படின்னா கடையில் கொடுத்து கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஒரு சாஃப்டான இதுவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சலிச்ச பிறகு இந்த மாதிரி வந்திருக்குல்ல, இப்போ இதை திருப்பியும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி எல்லாமே நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துடணும். ஸோ இப்போ எல்லாமே நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது என்ன பண்ணலான்னா ஏதாச்சும் ஒரு பாக்ஸில் வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து எனக்கு ஒரு டூ டு த்ரீ மந்த் வந்து நமக்கு வரும். வீக்லி ஒன் ட்வைஸ் ஆர் த்ரைஸ் கொடுத்தா இது போதும். குழந்தைங்களுக்கு ரொம்ப எனர்ஜி, நல்ல ஹெல்த்தாக இருக்கும். அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் வரவே வராது இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா. இப்போ என்ன பண்ணேன்னா நம்ம கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒரு ரெண்டு இல்லை மூணு ஸ்பூன் வந்து நம்ம குழந்தைங்களோட ஏஜ்க்கு ஏற்ற மாதிரி, ரொம்ப குட்டி குழந்தையா ஒரு ஸ்பூன் போதும். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய குழந்தைங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் சால்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சால்ட்டுக்கு பதிலாக சுகர், அதாவது நாட்டு சக்கரை, இனிப்பாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நாட்டு சக்கரை இல்லை சுகர் கூட நம்ம ஆட் பண்ணி கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ தேவையான அளவு நிறைய தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இது வந்து கை விடாமல் கலரிட்டே இருங்க. நாட்டு சக்கரை எப்போ ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா ஹீட் ஆன பிறகு நீங்கள் நாட்டு சக்கரையோ இல்லை வந்து சுகரோ ஆட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு கரைஞ்சிரும்.
அவ்வளோதான், நம்மளோட கஞ்சி பாருங்கள் ரொம்ப சூப்பராக ஆயிருச்சு. நம்ம ஆல்ரெடி அதை வறுத்து பவுட்ரு பண்ணதால நமக்கு சீக்கிரமே ரெடி ஆயிரும். இப்போ இதை ஒரு இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு ஆறின பிறகு குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். கருப்பு கவுனி அரிசி வச்சு வேறு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். பாய்.